இந்திரியங்கள் கட்டுப்பாடோட இயங்க மனம் கட்டுப்படும். கட்டுப்பாடான மனதால் இறைவனை தியானிக்க முடியும். உடல் மட்டும் உறக்கத்திலிருந்து எழுந்தா போதாது, உள்ளமும் எழணும். இத திருவெம்பாவை பதினோராவது பாடல் மூலமா விளக்க வந்திருக்காங்க கலைமாமணி ரேவதி சங்கரனம். வாங்கோ கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மலர்ந்த மார்கழி மாதத்தில் பதினொன்றாம் நாள். இந்த பதினோராம் நாள் அப்படிங்கிற பொழுது நமக்கு ஓரளவுக்கு இந்த பனிமூட்டம் இதெல்லாம் பழகி போச்சு. சிவனது பாடல்களை பாடிக்கொண்டு தெருவில் பஜனை வருகிறார்கள், வீதி வலம் வருகிறார்கள், இதெல்லாம் பழகி போச்சு. இதுல இதுவரைக்கும் சொல்லாதத மணிவாசகர் சொல்ற. என்ன சொல்றாருன்னா, மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமை ஏலோர் எம்பாவாய். இப்போ நாம சாதாரணமா சொல்ற போது தண்ணியில எப்படி குதிச்சா ஒரு பொண்ணுன்னா துபக்கட்டீர் அப்படிங்கிறோம். இந்த துபக்கட்டீர்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல. இவர் என்ன சொல்றாருன்னா, மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன, அதாவது இந்த கரையில இருந்து பெண்கள் தண்ணியில குதிக்கும் போது முகேர்னு சத்தம் கேட்கறதாம். இப்படி அந்த காலத்துல முகேர்ங்கிற வார்த்தையை ப பயன்படுத்தி இருக்காங்க. கையார் குடைந்து குடைந்து அப்படி, அதாவது அந்த அந்த குளத்துக்குள்ளேயே அவ நீந்தி விளையாடி அது ஒரு விளையாட்டாவே இறைவனை கும்பிடுறதுங்கிறது. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன. அப்ப பெண்களுக்கு எல்லாருக்கும் ஸ்விம்மிங் வந்திருக்குங்கிறது அர்த்தம். கையால் குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆறழல் போல் செய்யா. ஆறு அழல்னா தணலை போல சிவந்த மேனி உடையவனே. செய்யா வெண்ணீராடி, அந்த செகப்பான அந்த உடம்புல நிறைய திருநீர் பூசின்னு இருக்கிறவனே. செல்வா, எல்லா செல்வங்களையும் தரக்கூடியவனே செல்வனே. சிறு மருங்குல் மென்மையான இடையை கொண்ட மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, பார்வதியின் மண மணவாளனே ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின், அதாவது நீ எப்படியெல்லாம் எல்லாரையும் ஆட்கொண்டு அருள்கிறாய் அப்படிங்கிறத உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். எங்களுக்கு தெரியும், நீ சுந்தரர் எப்படி தடுத்தாட்கொண்டாய், சம்பந்தரை எப்படி தடுத்தாட்கொண்டாய். மூணு வயசு குழந்தைக்கு பாலை கொடுத்து சுந்தரரை திருமணத்தை நிறுத்தி தடுத்தாட்கொண்டு ஓலையை காட்டி, இங்க பாலை கொடுத்து அங்க ஓலையை கொடுத்து, அவருக்கு சூலை நோயை கொடுத்து, இப்படி ஒத்தொத்தருக்கும் நீ ஒன்னொன்னு பண்ணிருக்கே. உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமக்கேலோரெம்பாவாய். எங்களை வந்து எந்த விதமான துன்பமும் தொடக்கூடாது. எய்யறது அப்படின்னாக்க துன்பம் வந்து உன்னை தொடும் பொழுது நீ துவண்டு போகிறாய். யாரா இருந்தாலுமே நல்லா இருப்போம், ஒரு சின்ன துன்பம் வந்த உடனே நாம் வாடி போயிடுறோம். மனசும் சோர்ந்து முகம் கூம்பி ஒரு எதுலையுமே பற்றில்லாம போறதுக்கு காரணம் அந்த துன்ப புயல் லேசா அடிச்சாலே நம்ம இப்படி ஆறோம். ஆக எதுவும் வந்து என்னை எய்யக்கூடாது, நோய் வரக்கூடாது, கஷ்டம் வரக்கூடாது, பசி வரக்கூடாது, பிணி வரக்கூடாது. உன் மேல இருக்கிற பக்தி ஒண்ணுதான் வேணும். யார் மேல பக்தி வேணும்? அந்த சிவந்த மேனியை உடையவன், வெந்நீர் அணிந்தவன், செய்யா வெந்நீராடி செல்வா சிறு மருங்குல், மென்மையான இடையை கொண்ட அந்த பார்வதியின் நாயகனே, எங்களை எந்த விதமான துன்பமும் எய்யாமல் காக்க வேண்டும் இறைவா. இதற்காகத்தான் உன்னை அதிகாலை வேளையில் எழுந்து, அதுவும் எப்படி உள்ளமும் உடலும் தூய்மையாக அந்த குளத்துல போய் மூழ்கி எழுந்து குளிச்சுட்டு சுத்தமா உனக்கு மலர்களெல்லாம் எடுத்துட்டு அண்ணாமலையாரை பார்க்கதற்கு நாம எல்லாரும் போலாம் அப்படிங்கிறதாக அமைஞ்ச இந்த பாடல். இனி நாளைக்கு அடுத்த பாட்டை பார்க்கலாம்.